நடிக்க ஆசைப்படுறவங்களுக்கும் வளரும் நடிகர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு பதிவு ஒன்று செய்யணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் வந்து இந்த production companies, studios, directors, producers இல்லை இண்டஸ்ட்ரியில் ஏதாவது ஒரு கனெக்ஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஹோப்போடு நீங்கள் இந்த பின்னாடி போகிறதெல்லாம் நீங்கள் கொஞ்ச நாள் நீங்கள் தள்ளி வச்சுட்டு இந்த ரெண்டு விஷயங்கள் நீங்கள் பண்ணால் உங்களுக்கு வந்து உங்களுடைய நடிக்கிற அந்த ஒரு ட்ரீம், அந்த நடிக்கணும், நடிகர் ஆகணுன்ற அந்த ஒரு கனவை வந்து நீங்கள் இன்னும் சீக்கிரம் கொஞ்சம் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நீங்கள் வந்து எழுதுறதுக்கு கற்றுக்கோங்க. அதாவது ஒரு திரைக்கதை எப்படி எழுதுவது அப்படின்றத கற்றுக்கோங்க. ஸ்க்ரீன் ரைட்டிங் ப்ராசஸ், ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து நல்ல கேரக்டர்ஸ் எழுதுறதுலேருந்து ஒரு திரைக்கதை எப்படி உருவாக்கி இது பண்ணுறதை கற்றுக்கிட்டு நீங்கள் அதில் வந்து நடிக்கிறதுக்கு உங்களுக்கே வாய்ப்பு கொடுத்துக்கோங்க. அது ஒன்று. இன்னொன்று, இல்லை சரி என்னால் வந்து எனக்கு ரைட்டிங்கே வராது, திரைக்கதையெல்லாம் எனக்கு எழுத தெரியாது, எனக்கு எப்படின்னே தெரியாது, ரொம்ப டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க வந்து ஒரு நல்ல ரைட்டரை தேடியாவது போங்க. இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லேயே வந்து யாராவது நல்ல ரைட்டர்ஸ் இருப்பாங்க, நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க, இல்லை எப்படி இந்த லிட்ரேச்சர்லலாம் கொஞ்சம் நாலேஜோடு இருக்கிறவங்க இருப்பாங்க, நல்ல எழுத்தாளர்கள் இல்லை ஜேர்னலிஸ்ட், அவங்கள வந்து அப்ரோச் பண்ணி அவங்கள வந்து ஒரு கதை எழுத சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேசிஸில் நீங்கள் வந்து ஒரு திரைக்கதையை டெவலப் பண்ணி நீங்கள் அதில் நீங்கள் உங்களுக்கே நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கலாம். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு சான்ஸை தேடி போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எஸ்பெஷலி நடிகர்கள். ஏன்னா நாங்கள் வந்து Accessible Horizon Filmsில் நாங்கள் வந்து நிறைய பேரை நாங்கள் வந்து சந்திக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு நல்ல நடிகராகணும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு டீப்பான ஒரு பேஷனோடு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, வாய்ப்பு வந்து நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டா தான் அப்புறம் வந்து மற்றவங்க வந்து உங்களை வந்து திரும்பி பார்ப்பாங்க, உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ அண்டு இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அடிப்படையாக ஒரு திரைக்கதை, ஒரு கதை அண்ட் திரைக்கதை தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேசிஸ். ஸோ நீங்கள் வந்து அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுக்கிறது எப்படி, நல்ல கேரக்டர் எப்படி எழுதுறது அப்படின்னு அந்த ஒரு டைனமிக்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தென் உங்களோட பயணம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உடனடியாக நீங்கள் வந்து ஃபீச்சர் ஃபிலிம் தான் நடிக்கணும் அப்படின்லாம் இருக்கிறத விட ஷார்ட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஸ்கெச்சஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி, ஏன்னா இப்போ சோஷியல் மீடியாவை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டூலாக நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய நடிப்பு உங்களோட ஆக்டிங் ஸ்கில்ஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொன்று இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நடிகர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் ரொம்ப ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஒரு ரைட்டர் வந்து ஒரு கேரக்டரை எழுதும் போதோ, அதே மாதிரி ஒரு நடிகர் வந்து ஒரு கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ணும்போதோ கிட்டத்தட்ட சேம் டைனமிக்ஸ் தான் வந்து அவங்க மைண்டில் இருக்கும். ஏன்னா ஒரு கேரக்டர் உள்ளே போயிட்டு தான் வந்து அந்த கேரக்டரை எழுத முடியும். அதே மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளே போயிட்டு தான் அந்த கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ ஒரு நல்ல கேரக்டரை எப்படி உருவாக்குறதும் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா, கொடுத்துக்கிட்டிங்கன்னா I think உங்களோட ப்ராசஸ் வந்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை அப்படின்றேன். ஏன்னா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணியே நிறைய பேர் வந்து இப்படி காலத்தை ஓட்டிகிட்ருக்காங்க. பட் பரவாயில்ல, அதுவும் ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் உங்கள் க்ரியேட்டிவ் கோல்ஸை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான எல்லா டூல்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா I think உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.